Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா பீட்ரூட் வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். பீட்ரூட் வந்து உங்களுக்கே தெரியும், நல்லா உங்களுடைய கிரே ஹேரை வந்து நல்லா கவரிங் பண்ணி கொடுக்கும் பிளாக்காக. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பீட்ரூட் வந்து கொஞ்சம் சின்னதாக இருந்தனால நான் எடுத்தேன். இல்லை நீங்கள் கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒன்று கூட எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தோலை மட்டும் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா எந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் நை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா அதில் வந்து அந்த சக்கையிலோடு நம்ம ஹேர் டை போடும்போது அது கீழே உதிர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் எப்போவுமே வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பீட்ரூட் வந்து உங்களுக்கு எந்தவித சைடு எஃபெக்ட் வராது, ஹேர் ஃபால் நிச்சயம் ஆகவே ஆகாது. அதனால் தைரியமாக இந்த ஹேர் டை வந்து நீங்கள் பண்ணலாங்க. இப்போ இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். இந்த சாறு பார்த்திங்கன்னா சும்மா நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ கூட நீங்கள் சும்மாவே வந்து அப்ளை பண்ணி பாருங்களேன். நல்லாவே ஹேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தாக வந்து வளர ஆரம்பிச்சிடும். அதே சமயத்தில் அந்த க்ரே ஹேரும் கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிடும். இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லிப்ஸ்லேயே நீங்கள் வந்து தாராளமாக தொடச்சிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு லிப்ஸ் கலர் வந்து நல்லா பிளாக்காக இருந்தாலும் நல்லாவே ரெட்டாக இருக்குங்க. பீட்ரூட் வந்து ஒரு வெஜிடபிளுங்க அப்படிங்கிறதுனால நம்ம தைரியமாக இந்த ஹேர் டை வந்து நிச்சயமாக நீங்கள் செஞ்சுக்கலாம், பயப்பட தேவையே கிடையாது. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். என்ன ஒரு கலரில் இருக்குன்னு பாருங்கள், நல்லா ரெட் கலரில் இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். இது வந்து நம்ம எவ்வளவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்குவோம். இப்போ உங்களுடைய ஹேர் வந்து நல்லா லாங்காக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கோங்க. எப்போவுமே நம்ம வந்து இந்த லிக்விடு வந்து ஊற்றும் போதும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம அடுத்து நம்ம வந்து சில ரெண்டு பவுடர் சேர்க்க போகிறோம். அது வந்து எவ்வளவு தேவைன்னு நம்ம இன்ச்சு இன்ச்சாக ஊற்றிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம நெல்லிக்காய் பொடி எடுத்துக்குவோம். அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஹேர்டைக்கு வந்து மூணு பொருள் வச்சு தான் செஞ்சுருக்கோம். நெல்லிக்காயும் உங்களுக்கு தெரியும், நல்லா டேண்ட்ரஃப் இருந்தாலும் உங்களுக்கு போயிடும், நல்லா முடி வந்து நல்லாவே வளரும், கருமை நிறமாக வளரும். சு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கடுத்தது ரெண்டு ஸ்பூன் மட்டும் இண்டிகோ பவுடர், அதாவது அவுரி இலை பவுடர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி க்ரீன் கலராக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து அரை லெமன் மட்டும் இதில் பிழிஞ்சு விட்டுக்குவோம். ஏன்னா இது ரொம்ப நேரம் நம்ம ரெஸ்ட்டில் விட போகிறதில்ல. ஒரு அரை மணி நேரம் மட்டும் நீங்கள் அப்படியே எந்த பவுல்னாலும் பரவாயில்ல, இதுக்கு வந்து இரும்பு கடாய் தேவை கிடையாது. எந்த பவுல்னாச்சும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது என்ன நம்ம அவுரி இலை பவுடர் சேர்த்துருக்கனால டக்குன்னு உங்களுக்கு கருமை நிறம் வந்து கிடைச்சிரும். இப்போ வந்து இந்த பவுடரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அதாவது அம்லா பவுடரையும் இண்டிகோ பவுடர் ரெண்டையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ வந்து ஏன்னா இப்போ பீட்ரூட்டில் இது நம்ம கலக்கிற நல்ல ஒரு அதாவது பிளாக் கலர் உங்களுக்கு கிடைக்கும். என்னடா நம்ம வந்து பீட்ரூட் வந்து ரெட் கலராக இருக்குமே, ரெட்டிஷாக உங்களுடைய ஹேர் எல்லாம் நீங்கள் நினச்சிக்க வேணாம். இப்போ மூடி போட்டு அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுருங்க போதும். அதுக்கு அடுத்தது நீங்கள் எடுத்து பார்க்கும்போது தெரியும் நல்லாவே உங்களுக்கு அதாவது பார்த்திங்கன்னா பிளாக்காக இருக்கும். பார்க்கும்போது லைட்டு பிளாக்காக உங்களுக்கு தெரியும். நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அதே சமயத்தில் வந்து நீங்கள் ஹேர் வாஷ் வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் கழித்து பண்ணுங்கள். இதை போட்டு சும்மா நீங்கள் தாராளமாக ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம், நல்லாவே பிடிச்சிக்கும் இது. ஏன்னா பீட்ரூட்டோட அந்த சாறு வந்து நல்லா ஹேரை வந்து ரூட்டில் ஃபுல்லாகவே போகும்போது உங்களுக்கு வந்து நல்லா க்ரே ஹேர் முழுசும் பிளாக்காக கவரேஜ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹேரை வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. நல்லா ஃபர்ஸ்ட் நாளே நல்லாவே வந்து ஷாம்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து நல்லா கையிலனா ஒரு க்ளவுஸ் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒரு ப்ரஷ் வந்து வாங்கிக்கோங்க. ஹேர் டைக்குனே வாங்கிட்டு அதில் வந்து நீங்கள் நல்லாவே அப்ளை பண்ணி பாருங்கள். செம்ம கலராக உங்களுக்கு வந்து இருக்கும், நல்லா பிடிச்சிக்கும். அந்தளவுக்கு செம்ம ஹேர் டைன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் வந்து என்னடா இந்த ஹேர் டை போட்டதுனால நமக்கு ஏதாச்சும், ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு சம்மர் அப்படிங்கிறனால ஏதாச்சும் ஹேர் ஃபால் ஆகுமான்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை, நிச்சயமாக ஆகவே ஆகாதுங்க. இந்த ஹேர் டை வந்து யார் யார் போடலாம் அப்படின்னா பன்னெண்டு வயசு குழந்தைகள்லேருந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். எவ்வளோ வயசாக அதுக்கு மேலே எவ்வளோ வயசானாலும் பரவாயில்ல, நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. இதை அப்ளை பண்ணிட்டு அப்படியே ஒன் ஹவர் நல்லா காஞ்ச பின்னாடி சும்மா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரெண்டு நாள் கழித்து நீங்கள் வந்து மைல்டு ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நல்லாவே வந்து ஹேரில் வந்து பிடிச்சிட்ருக்கிறது தெரியும். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய ஹெட்டை டவுன் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு அப்புறமா நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய ஃபேஸ்க்கு எந்த ஒரு டேமேஜும் வரவே வராது. நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்காத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.